நல்ல தலைவன் யார் மேலே மக்களுக்கு வெறுப்பு இருக்கோ அந்த வெறுப்பை வாக்குகளாக மாற்ற பார்ப்பான்.
ப்ரொவோக் பண்ணுவாங்க.
அண்ணாமலை போன்ற தலைவர்கள் இப்படி அடிக்கிறேன்ட்டு இங்கே எல்போ அடிப்பாங்க.
அண்ணாமலை தான் இந்த மாதிரிலாம் அட்டாக் பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ விஜய் அவர்களும் அவரோட ஐடியாவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பிஜேபியோட ஐடியாவே டிவிகே ஃபாலோ பண்றாங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
அப்போ இதை விட்டுட்டாங்கல்ல திராவிட கட்சி, இந்த பெரியார் சமாதி போனப்போ திராவிட கட்சி. அண்ணாமலை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க, அவர் பாஜக தலைவராக இருந்தாலும் அவர் அவருக்காக இயங்கினார். அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் நீங்கள் வேற மாதிரி திட்டிட்டீங்கன்னா உங்கள் மரியாதை போயிடும். ஜெயலலிதாவுக்கு எதிராக இவங்க பண்ணதெல்லாம் வந்து பெண் வாக்குகள் அப்படியே இதாச்சு. இப்போ இந்த இதெல்லாம் வந்து இன்னைக்கு விஜய்க்கு அந்த பெண் வாக்காளர்கள் ஏடிஎம் கிட்ட இருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சாங்க. அந்த டீமும் இன்னைக்கு விஜய்க்கு ஒரு இதுவாக இருக்குது. இது இன்னைக்கே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது.
seeman இன்னைக்கு வந்துட்டு விஜய் அவர்களும் ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காரு. அகில உலக வெற்றி கழகம்னு உங்க கட்சி பேரை மாத்தி வச்சுக்கோங்க அப்படின்ட்டுலாம் சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு விஜய் வந்துட்டு சீமானும் சரி மத்த ஆட்களும் சரி விமர்சிக்கிறதுக்கு காரணம் என்ன?
மாநாட்டில் சில வார்த்தைகள் விஜய் பேசுனது நேரடி அட்டாக்னு அவங்க கட்சிக்காரங்க பார்க்குறாங்க.
ம் பேசுறேன்.
அதை சீமானிடம் கொண்டு சேர்த்துட்டாங்க, அவரும் பார்த்துருக்காரு. இப்போ அதெல்லாம் சேரும்போது தான் அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் seeman பேசிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி சீமானு அதே seeman கார்த்தி சிதம்பரத்துக்கு ஒரு நேரடி சவால் விட்டுருக்காரு. அது வைரலாகலையே.
டிவிகே என்டிகேவோட கோல்டு வார் சீக்கிரமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாமா?
அதான் நான் இப்போ என்ன சொன்னேன், அதாவது இது லைட்டாக தொடரும்.
ம்
பெரும்பாலும் நேரடி மோதல் பெரிய அளவுலாம் இருக்காது. தேர்தல் நேரத்தில் எந்த நிலைப்பாடு எடுக்கிறீங்கன்றதான் ஜெயிக்கிறதுக்கு.
FT poltics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சீனியர் journalist muthaleef சார் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
இது வரைக்கும் வந்துட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு ஏடிஎம்கேவை விமர்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விஜய் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளும் கட்சியினர் ஆண்ட கட்சியினர் எல்லாருமே வந்துட்டு ஊழல் பட்டியலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை எப்படி பார்க்குறது சார்? ஒருவேளை கூட்டணிக்கு அவருக்கும் தெரியும் ஏதாவது ஒரு ஐடியா இருக்கலாம் அப்படின்ட்டு இருந்தாருன்னா இப்படி அட்டாக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது இல்லையா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ட், நல்ல தலைவன் யார் மேலே மக்களுக்கு வெறுப்பு இருக்கோ அந்த வெறுப்பை வாக்குகளாக மாற்ற பார்ப்பான்.
ப்ரொவோக் பண்ணுவாங்க. ம்
அண்ணாமலை போன்ற தலைவர்கள் இப்படி அடிக்கிறேன்ட்டு இங்கே எல்போ அடிப்பாங்க. அவன் பாவம் அஞ்சு தேர்தலில் அடிபட்டு அப்படியே நின்றுட்டு இருக்க, நீ அடிக்க வேண்டிய ஆள் எதிரி பவராக எதிரில் திமுக நிற்கிது, அங்கே தானே அடிக்கணும் இவங்களை சேர்ந்துன்னு. ஆனால் இங்கே எல்போ அடிச்சா அடிச்சிட்டேன் பார்த்தியா நான் தான் பவர்னா, இதை விஜய் செய்ய மாட்டார். அதனால தான் அவர் வந்து அதிமுக விமர்சிக்கலை. நீங்கள் இப்போ அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்குதுன்னா விஜய் அதிமுக ஏன் திமுக விமர்சிக்கலைன்னு கேள்வி வரும். அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ ஆளுகின்ற அரசை வீழ்த்தணும், அந்த ஆளுகின்ற அரசு மேலே மக்களுக்கு கோபம் இருக்குது, அதை நம்ம பேசி அதை வாக்காக மாற்றணும் அப்படின்றது தான் ஒரு கட்சிக்கு தாரக மந்திரமாக இருக்கணும். அப்போ விஜய் உள்ளே வரும்போது அதிமுக அடிக்கிறா, திமுக அடிக்கிறாப்புல, அதிமுக தோற்று தோற்று நிற்கிது, அதை போய் அடிச்சுன்னா இருக்குது. இப்போ எப்படி அதிமுக விஜய் கட்சியை திட்ட வேணான்னு பார்க்குதோ அது மாதிரி நாளைக்கு திடீர்னு கூட்டணி போகணுன்னா அப்போ போய் நம்ம திட்டி வச்சுட்டு போனோம்னா அது ஒரு ட்ராபேக் ஆகும். நீங்கள் பேசுனதெல்லாம் இப்போ எடுத்து போட்டுருவாங்க, பிட்டு பிட்டா தூக்கி போட்டு. இவங்க வெயிட்டு அதிலலாம் திமுக அடிச்சிக்க முடியாது. போது எங்கேயோ இருந்துட்டு அமெரிக்காலேருந்து செவ்வாய் கிரகத்துலேருந்துலாம் போடுவான் ட்விட்டரில். அப்போ அந்தளவுக்கு வெயிட்டு. அப்போது நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அப்போ அதிமுக எதுக்கு அடிக்கணும்? நாளைக்கு ஒரு வேளை கூட்டணி சேரலாம், அதனால கம்முன்னு இருக்காங்க. இன்னொன்று அடிக்கணும்னு என்ன அவசியம்? ஆளுகின்ற அரசை அடிக்கிறது தான் ஒரு எதிர் ஒரு எதிர்கட்சியாக செயல்படுறவங்க வேலை. ஒன்றுமே ஆளாத தோற்று போய் நிற்கிற கட்சியை போய் அடித்து என்ன பண்ண போகிறீங்க? அண்ணாமலை தான் அந்த வேலையை பண்ணுவார், மற்றவங்களாம் பண்ண மாட்டாங்க.
அதான் சார், அந்த ஒரு கருத்தும் வைக்கிறாங்க. அண்ணாமலை தான் இந்த மாதிரிலாம் அட்டாக் பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ விஜய் அவர்களும் அவரோட ஐடியாவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பிஜேபியோட ஐடியாவே டிவிகே ஃபாலோ பண்றாங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
அப்போ இதை இதை விட்டுட்டாங்கல்ல திராவிட கட்சி, இந்த பெரியார் சமாதி போனப்போ திராவிட கட்சின்னு. நம்ம ஆளுக்கு என்ன வேலைன்னா எதை யோசிக்கணும்லாம் தெரியாது. ஏதாவது ஒன்று யோசிச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படியே பார்த்துனே இருப்பான். ஒருத்தர் டமான்னு ஏதாவது ஒன்று அண்ணாமலை ஐடியாவே தான் விஜய் பண்ணுறாருன்னா அதை எடுத்து இன்னொருத்தர் போடுவார், காப்பி பேஸ்ட் பண்ணுவார். அதை எடுத்து இன்னொருத்தர், அதை எடுத்து இன்னொருத்தர், அப்புறம் அப்படியே அந்த விவாதம். அண்ணாமலை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க, அவர் பாஜக தலைவராக இருந்தாலும் அவர் அவருக்காக இயங்கினார்.
ம்.
நான் பல தடவை சொல்லியிருக்கேன், அண்ணாமலை மிக சிறந்த திறமையான ஒரு தலைவர். ஆனால் அவர் பாஜகவுக்காக இயங்கினாரா அவருக்காக இயங்கினாருன்னா அவருக்காக தான் இயங்கினார். அதனால தான் அவருக்கான வாக்குகள் விழுந்தது.
ம்.
இப்போ நாளைக்கு அண்ணாமலை இல்லை, அப்படியே லண்டன்லேருந்து டெல்லிக்கு வந்துருப்பா அப்படின்ட்டு இங்கே ஒருத்தரை தலைவராக போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இது பஞ்சரான வண்டி மாதிரி உக்காந்துக்கும் பிஜேபி. ஏன்னா எல்லாம் பார்த்தது தானே. ஹெச் ராஜா என்ன பேசுவார்? நீங்கள் போய் நாளைக்கு ஏதாவது கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, கோவம் வந்துச்சுன்னா உங்களை ஆன்டி இண்டியன்றுவார். அப்போ அவரால் பதில் சொல்ல முடியாது. அவர் பின்னாடி யங்ஸ்டர்ஸ் வருவானா? வரமாட்டான், ஓரமாக நின்று சிரிச்சின்னு இருப்பான், என்னடா காமெடி பண்ண போகிறாரு அப்படின்னு. அப்போ அண்ணாமலை தான் மாற்று நான் தான் அப்படின்னு அடித்தார். அவர் பின்னாடி ஒரு யங்ஸ்டர் கூட்டம், அவர் தனியாக வார் ரூம் வச்சு எல்லாம் பண்ணார். ஒருவேளை அண்ணாமலையே வர்றாருன்னு வச்சுக்கோங்க, அவர் திமுக எதிராக இயங்கிறாரு அப்படின்னா அண்ணாமலைக்கு சேஃப்டி, அவருக்கான வாக்குகளை இருந்த வாக்குகளை தக்க வைக்கலாம். ஆனால் அவர் வந்து விஜயை போட்டு அடித்தாருன்னா அது அப்படியே பேக் ஃபயர் ஆகும்.
ம்.
அப்போ அண்ணாமலை வரும்போது என்ன செய்ய போகிறான்றது ஒரு கேள்வி. விஜய்க்கு லைட்டாக பதில் சொல்லிட்டு, பாஜக எதிர்க்கிற நேரத்தில் விஜய்க்கு பதில் சொல்லிட்டு மற்ற நேரம்லாம் திமுக அடிக்கிறது, சட்டசபை தேர்தல் நோக்கி போனால் இந்த வாக்கு அதை தக்க வைக்கலாம்.
ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு திராவிட அரசியல்களை வெறுத்த, அதை விரும்பாத இளைஞர் கூட்டம் தான் அண்ணாமலை பின்னாடி போச்சு, seeman பின்னாடி போச்சு.
ஆமா. ம். ம்.
இப்போ அந்த கூட்டம் விஜய் வந்ததுனால சினிமா கவர்ச்சி ப்ளஸ் விஜய் பேசுகிற பேச்சு, சினிமாக்காரர் மட்டும் இல்லை நல்லா பேசுகிறாரு இவர் அப்படின்றது, அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே விஜய் பேச போகிற பேச்சு, இது எல்லாம் சேர்ந்து யங்ஸ்டர்ஸ் கூட்டம் பெரும்பாலும் அவர்கிட்ட திரள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, விஜய் ரசிகர்கள் பெரும்பாலும் வட மாவட்டங்கள்லாம் எடுத்துட்டால் பட்டியலின இளைஞர்கள் அதிகம்.
ம்.
தென் மாவட்டங்களில் வேறு கொங்கு இதெல்லாம் நல்லா ஒரு இது இருக்குது. கேரளாவில் விஜய் கட்சிக்கு தனி ஒரு இதுவே இருக்குது, சொல்ல முடியாத ஒரு கேரளா கிளை கூட தொடங்கிடலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு டீம் வந்து விஜய்கிட்ட இருக்குது. இது இல்லாமல் பெண்கள் வாக்கு அதிகமாக ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அதிமுக இருந்தது. திமுக அவங்க விரும்ப மாட்டாங்க பெரும்பாலும். ஏன் விரும்ப மாட்டாங்கன்னா, நேரடியாக அவங்களுக்கு எம்ஜிஆரை பண்ண விஷயங்கள் அந்த அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது கடத்தப்பட்டுச்சு.
ம்.
எம்ஜிஆர் இப்படி பண்ணிட்டாங்க, ப அந்த கோபம் இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் ஜெயலலிதா பண்ணது, ஒரு பெண் தலைவரை நீங்கள் என்ன தான் யாராக இருக்கணும், ஒரு பெண்ணை நீங்கள் திட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மரியாதை முதல்ல போயிடும். அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் நீங்கள் வேறு மாதிரி திட்டிட்டீங்கன்னா உங்கள் மரியாதை போயிடும். ஜெயலலிதாவுக்கு எதிராக இவங்க பண்ணதெல்லாம் வந்து பெண் வாக்குகள் அப்படியே இதாச்சு. இப்போ இந்த இதெல்லாம் வந்து இன்றைக்கி விஜய்க்கு அந்த பெண் வாக்காளர்கள் ஏடிஎம் கிட்டே இருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆக ஆரம்பித்தாங்க. அந்த டீமும் இன்றைக்கி விஜய்க்கு ஒரு இதுவாக இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் கை கொள்கிற வேலையை செஞ்சாருன்னா, ஏடிஎம்கே விஜய் சேர்ந்தாங்கன்னா அது வேறு, இல்லை விஜய் இது பண்ணாருன்னா அவருக்கான இந்த வாக்குகள் இருக்குது. இது இன்றைக்கே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. நீங்கள் ரெண்டு மூணு தேர்தல் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் நீங்கள் நினைக்கிறத அடைய முடியும். இருபத்தி ஆறுலேயே அடைய முடியும்னு நினச்சிங்கன்னா அது பகல் கனவு.
ம்.
நான் இந்த சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. அது களத்தில் போகும்போது தான் அவங்களுக்கு தெரியும். அதனால் இந்த பிரிந்து நின்று எதிரியை ஜெயிக்க வைக்கிற வேலை அண்ணாமலை பண்ணார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதே வேலை இவரும் பண்ணார்னா சிக்கலாகிடும். அதனால் அண்ணாமலை பாணியை இவர் பின்பற்றுகிறார்லாம் சொல்ல முடியாது. அண்ணாமலை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத தலைவர். அவர் எப்போ என்ன பண்ணுவார்னு தெரியாது, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியாது. ஆனால் மிக திறமையான பாஜக கண்ட தலைவர்களில் திறமையான தலைவர்ன்றதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நாலு ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் தான் மக்கள் நீதி மய்யமும் பாஜகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்.
ம்.
மக்கள் நீதி மய்யம் எங்கே இருந்துச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. பாஜக பன்னெண்டு கொண்டு வந்துட்டார். அது பெரிய வேலை இல்லை. அது தெரிஞ்சோ தெரியாமல் எப்படி போனாலும் அதை உயர்த்தினது திறமை தானே நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா. Okay sir. இன்னொரு பக்கம் வந்துட்டு seeman இன்னைக்கு வந்துட்டு விஜய் அவர்களை ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காரு. அ அகில உலக வெற்றி கழகம்னு உங்க கட்சி பேரை மாத்தி வச்சுக்கோங்க அப்படின்ட்டுலாம் சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு விஜய் வந்துட்டு சீமானும் சரி மத்த ஆட்களும் சரி விமர்சிக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? எதுக்காக எதிர்க்கிறாங்க?
seeman வந்து ஆரம்பத்தில் நான் பேசின வரைக்கும் அவர் இவருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது.
ம்.
ப்ளஸ் அவர்கள் உள்ள அவ்வளோ நெருக்கம் இருந்தது எல்லாம். ஒரு கட்டத்தில் கட்சி இணையற மாதிரி இல்லை, கூட்டணியில் வர்ற மாதிரி இல்லைன்றது அதை கூட அவர் பெருசாக இது பண்ணல, தம்பி தான் பேசிக்கிட்டு இருந்தாருன்னு. மாநாட்டில் சில வார்த்தைகள் விஜய் பேசுனது நேரடி அட்டாக்னு அவங்க கட்சிக்காரங்க பார்க்குறாங்க.
ம். பேசலாம்.
அதை சீமானிடம் கொண்டு சேர்த்துட்டாங்க, அவரும் பார்த்துருக்காரு. இப்போ அதெல்லாம் சேரும்பொழுது தான் அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் seeman பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போது அது இது வந்து பெரிய வெறுப்புலாம் இல்லை, காலப்போக்கில் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. seeman தரப்புட்டையும் நம்மலாம் பேசும்பொழுது தான் நம்மலாம் என்ன சொல்கிறோன்னா, பொது எதிரி திமுக தான். அவங்களும் அதான் சொல்கிறாங்க, பொது எதிரி திமுக.
ம்.
திமுகனா திமுக கிடையாது, ஆளுங்கட்சி. நாளைக்கு அதிமுக வந்தால் பொது எதிரி அதிமுக மாறிடும், அது வேறு.
அதிமுக. ம்.
திருப்பி திருப்பி திமுக திமுகன்றாங்களேன்னு. அப்போ பொது எதிரி ஆளுகின்ற கட்சி. நாங்கள் அதே நேரத்தில் தமிழ் தேசியம் மற்ற விஷயங்கள் இதெல்லாம் பேசும்பொழுது இல்லை எங்களை அட்டாக் பண்ணும்போது நாங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்.
ம்.
அதை நாங்கள் வந்து பண்ணுறோம். நம்ம பத்திரிகையாளர்கள் இந்த நேரடி மோதல் முடிஞ்சிச்சு. அவர் இவர் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டார், இவர் அவர் நன்றி சொல்லிட்டாரு, கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. களத்தில் மட்டும் அந்த சமூக வலைதளம் மட்டும் லைட்டாக மோதிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுக்கு பொழுது போகணும்ல. seeman ஏதாவது சொன்னார்னா மக்கும் தூக்கி போட்டு தலைப்பை வச்சு நீ நான் கூட டக்குன்னு பார்த்தேன், உடனே நம்ம பார்க்குறோம்ல, அது பேஜ் இல்லை. அப்போ என்ன என்ன விஜய்லாம் ஒரு தலைவனா, சீமான் ஆவேசம் அப்படின்னு போட்டால் என்ன என்ன வர்றா மறுபடியும் திட்டாரா, இவர் திட்டினாலே வித்தியாசமாக திட்டுவாரா அப்படின்னு பார்ப்போம்.
கண்டிப்பா உள்ள போய் என்ன இருக்குன்ட்டு. ம்.
உடனே அங்கே கொண்டு போய் அங்கே கொண்டு போய் காட்ட முடியாது. அவர் ஜெயலலிதா மாதிரி போயிட்டார். அவர் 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 போய் பார்க்கவே முடியாத அளவுக்கு இருக்கார். ரெண்டாம் கட்ட தலைவர்களும் ஒரு இது பண்ணிட்டாங்க, அவங்கள திட்டாதீங்கன்னு. அதனால் அப்படி களத்தில் மட்டும் யாராவது திட்டுவாங்க. இன்றைக்கி சீமானு, அதே சீமான் கார்த்தி சிதம்பரத்துக்கு ஒரு நேரடி சவால் விட்டுருக்காரு. அது வைரல் ஆகலையே. நீயும் சிவகங்கை மாவட்டம், நானும் சிவகங்கை மாவட்டம், என்கிட்ட ஓட் பேங்க் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க, எங்களை வந்து ரொம்ப இதுவாக பேசுகிறீங்க, வா நீயும் நில்லு, நானும் நிற்கிறேன், ரெண்டு பேரும் ஏற்று நிற்போம்.
ம்.
உன்னுடைய அந்த ஆள் படைப்பணம் எல்லாமே இல்லாமல் நானும் என்னுடைய இது இல்லாமல் ரெண்டு பேரும் களத்தில் நிற்போம், யார் ஜெயிக்கிறா பார்ப்போமான்னு இன்றைக்கி சவால் விட்டுருக்காரு. ஆனால் அவர் வந்து கார்த்தி சிதம்பரம் வந்து விஜய் கிடையாதுல்ல, அதனால் அது பெருசாகும். அதனால் சீமான் எல்லா விஷயங்களும் பேசினார், அதோடு சேர்த்து இதுக்கும் பதில் சொன்னார். ஆனால் இது இன்றைக்கி ஹாட் சப்ஜெக்ட் அப்படின்றதுனால அது தூக்கி தம்ப்நெயில் போடுறது அந்த மாதிரி இது இது காலப்போக்கில் கொஞ்சம் குறையும், அப்பப்போ லைட்டாக ஒரு இருக்கவும் செய்யும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குமே பொது எதிரி வேறன்றதுனால அதை நோக்கி தான் திரும்புவாங்க.
சார், அப்போ வந்துட்டு இந்த டிவிகே என்டிகேவோட கோல்டு வார் சீக்கிரமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாமா?
அதான் நான் இப்போ என்ன சொன்னேன், அதாவது இது லைட்டாக தொடரும், பெரும்பாலும் நேரடி மோதல் பெரிய அளவுலாம் இருக்காது, இதாகும்.
ம்.
அதே மாதிரி அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் கட்சியிலேருந்து அங்கே போயிட்டாங்களா, போனால் கார்டை காமிக்க சொல்லுன்றாரு.
ம்.
நியாயமான கேள்வி தானே. கார்டு காமிச்சிங்கன்னா தமாகாலேருந்து, ஆனால் யாரும் நிற்கிற மாதிரி காமி, அங்கேருந்து இங்கே வந்த மாதிரி இல்லைன்னுவாங்க.
கண்டிப்பா. ம்.
இன்னொன்று பாருங்கள், இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சியில் போன அந்த கட்சி இந்த கட்சி இருந்தாரெலாம் வந்து தேர்தலில் நிற்காது. தேர்தலில் உங்கள் நிலைப்பாடு என்ன, நீங்கள் என்ன வகையான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறீங்க, கூட்டணி எப்படி அமையுது, இதை வச்சு தான் ஜெயிக்கிறது தோக்கிறதுலாம்.
ம்.
அண்ணாமலைகிட்ட போய் சேராத ஆட்களா திமுகலே ரெண்டு பெரிய தலைவர்கள் போய் சேர்ந்தாங்க, என்ன பெருசாக பாஜக ஏதாச்சும். அதனால் அதெல்லாம் வந்து கணக்கு இல்லை. திமுக ஆட்சி தோல்வியாக எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சோன்னே எம்ஜிஆர்ட்ட ரைட் ஹேண்டாக இருந்த நிதியமைச்சரே ஓடி போனார் திமுகவுக்கு, நாஞ்சில் மனோகரன்.
ம்.
அப்போ பெருசாக பார்த்தாங்க, அவ்வளோதான் எம்ஜிஆர் இனிமேல் அவ்வளோதான் அப்படி இப்படின்னு. ஒன்றும் பெருசாக நடக்கலையே. கலைஞர் தோத்தப்போ எவ்வளோ பேர் வெளியே போனாங்க, ஜெயலலிதா தோத்தப்போ நான் சொன்னேன்ல அந்த மாதிரி ரொம்ப வெளியே போனாங்க. அதெல்லாம் கணக்கு இல்லை. நீங்கள் என்ன ரூட் எடுக்கிறீங்க, தேர்தல் நேரத்தில் எந்த நிலைப்பாடு எடுக்கிறீங்கன்றதான் ஜெயிக்கிறதுக்கு.
ம்.
தொண்ணூற்றி ஆறில் வைகோ திமுக பாதியாக வச்சு போன வைகோ மதிமுக வச்சுருக்காரு, புது கட்சி, அவர் தான் ஜெயிப்பார், திமுக ரெண்டாக போச்சுன்றாங்க. கலைஞர் கிட்டத்தட்ட வீக்கு, ஜெயலலிதா பெரிய எதிர்ப்பை சந்திச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்க போகிறாங்க. ஆனால் பெரிய கட்சி, அவங்களும் காங்கிரஸ் சேர்ந்து நிற்கிறாங்க. காங்கிரஸ் ஜெயலலிதா கூட சேர்றதுக்கு விருப்பம் இல்லாமல் மூப்பனார் வெளியே வராரு. வைகோ வந்து அதை கை கொள்ளணும்ல, ஏன்னா அவர்கிட்ட பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது எல்லாருக்கும், சிபிஎம் அவங்க கூடயே இருந்தது.
ம்.
அப்போ மூப்பனார் எல்லாரையும் நினச்சி ஜெயலலிதாவை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு போயிருந்தாருன்னா அவர் அன்றைக்கி அதில் ஏதாவது ஒரு ஒரு நாற்பது ஐம்பது எம்எல்ஏ இல்லாட்டி ஆட்சி பிடிக்கிற லெவல் கூட போயிருக்கலாம்.
பண்ணி
திமுக பெரிய இடராக இருக்கும்.
ம்.
ஆனால் அவர் வந்து என்ன பண்ணார், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு அதாவது அந்த அந்த நேரத்து யதார்த்தத்துக்கு புறம்பாக முடிவெடுத்தார். கலைஞர் என்ன பண்ணார், விட்டு கொடுத்து ஜெயிப்போன்ட்டு வாங்க மூப்பனார் வெளியே வாங்க, உனக்கு எவ்வளோ வேணும் பிடிங்க. அப்போது திமுக மறுபடியும் வீர் கொண்டு எழுந்ததா? அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்ககிட்ட மா பத்தொம்போது மாவட்ட செயலர் வந்தாலும் நீங்கள் களத்தில் எப்படி இயங்குறீங்க, அந்த நேரத்துக்கு என்ன முடிவெடுத்து பண்ணுறீங்கிறது தான் உங்கள் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக அமையும். அதை கரெக்டாக பண்ணணும். பண்ணலன்னா அவ்வளோதான். இப்போ பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு சேர்ந்தாங்க. சந்திரபாபு நாயுடு நான் போடா நீ பவன் கல்யாண்லாம் ஒரு ஆளா அப்படின்னு முடிவெடுத்திருந்தா இந்த வெற்றி அடைஞ்சிருக்காது. ஆனால் ஜெயிச்சிருப்பார்.
கண்டிப்பா. ம்.
இருந்தாலும் ஒரு சந்தேகம், ஒரு வேளை ஜெகன்மோகனை வீழ்த்த முடியாதோ, சரி பவனை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு அது ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்ச அப்புறமா பவன் என்னைக்கு இருந்தாலும் தொல்லை. இப்போ துணை முதல்வர்னு உள்ளே இழுத்து போட்டால் பிரச்சனை இல்லை. அவர் நாலு கலைஞருக்கு சமானன்றல தான் இழுத்து போட்டால் நான் என்ன தப்பு பண்ணணும், நீ அது பொறுப்பேற்றுக்கணும். அது இதுதான் ராஜதந்திரம். இதில் பெரிய ஆட்கள் யாருன்னா கலைஞர், ஜெயலலிதா, இப்போ சந்திரபாபு நாயுடு, இந்த மாதிரி ஆட்கள். இதை வருங்காலத்தில் எந்த தலைவர் தமிழ்நாட்டில் செய்கிறாங்களோ அவங்க ஆட்சி வரும். டிஎம்கே செஞ்சால் டிஎம் கண்டினியூ ஆகும். எடப்பாடி செஞ்சால் அவர் இது பண்ணுவார். விஜய் பண்ணார்னா அவருக்கு லாபம்.
Okay sir.
அவ்வளோதான், ரொம்ப கிளியர்.
என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் எங்க கூட பல தகவல்கள தொடர்ந்து பரிமாறி இருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.